தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதிய ரேஷன் கார்டு குறித்தும் ஆல்ரெடி ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் புதிய மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் குறித்தும் தமிழக அரசு மற்றும் உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வெளியிட்ட முக்கிய செய்தி வெளியீடு பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற அப்டேட்டை தெரிந்து கொள்வதற்கு way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே காத்திருக்கும் பயனாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது புதிய ரேஷன் கார்டு ஓராண்டுக்கு மேல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள குடும்ப அட்டை வழங்கும் பணி அடுத்த வாரம், அதாவது ஜூன் இரண்டாவது வாரம் முதல் தொடங்கப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு விசாரணை செய்யும் பணி கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வந்தது. தமிழ்நாட்டில் 2.4 லட்சம் பேர் புதிய குடும்ப அட்டைக்காக விண்ணப்பித்து காத்திருக்கின்றனர். தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்டதால் கார்டு தொலைத்தவர்கள் புதிய கார்டு மற்றும் திருத்தம் மேற்கொள்ள விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என அரசு தெரிவித்துள்ளது. ஜூன் இரண்டாம் வாரம் முதல் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை இரண்டாவது வாரம் முதல் வழங்கப்படும். மேலும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கும் தகுதியான பயனாளிகளது விண்ணப்பம் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான புதிய விண்ணப்பம் ஜூலை மாதம் முதல் வழங்கப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. ஜூன் மாதத்தில் புதிய குடும்ப அட்டை மற்றும் பழைய குடும்ப அட்டையில் உள்ள பெயர் சேர்த்தல், நீக்கல், நகல் குடும்ப அட்டை, முகவரி மாற்றம் போன்ற முக்கியமான பணிகள் ஜூன் மாதத்தில் நடைபெற உள்ளது. இப்பணிகள் ஜூன் மாதத்தில் முடிவடைந்த பிறகு ஜூலை மாதத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும். புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பதிவு செய்ய விரும்புபவர்கள் உங்களுடைய ரேஷன் கார்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ரேஷன் கார்டில் கண்டிப்பாக பெண் தான் குடும்பத் தலைவராக இருக்கணும், ஆண் குடும்பத் தலைவராக இருக்கக்கூடாது. ஒருவேளை ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவர் ஆணாக இருந்தால் அந்த ரேஷன் கார்டில் வேற யாராவது பெண் இருந்தாங்கன்னா அவங்கள குடும்ப தலைவியாக மாற்றம் செஞ்சுக்கோங்க. ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர் அரசு ஊழியரோ வருமானம் வரி செலுத்துவரோ இருந்தாருன்னா, மேலும் அவர் திருமணமானவராய் இருந்தாருன்னா அவரை ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கி அவருக்கு புதிய ரேஷன் அட்டை வாங்க முயற்சி பண்ணுங்க. ஒரு ரேஷன் அட்டையில் குறைந்தது 2 நபராவது இருக்கணும். ஒரு நபருக்கு தனியாக ரேஷன் கார்டு தரமாட்டாங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புதிதாக ரேஷன் அட்டை பெறுபவர்களுக்கும் குடும்ப தலைவி பெண்ணாக இருந்தும் அவர் ஒருவேளை இறந்திருந்தாங்கன்னா அவருடைய பெயரை ரேஷன் அட்டையிலிருந்து நீக்கம் செய்து வேறு ஒருத்தவரை குடும்ப தலைவியாக ஆக்கிடுங்க. இதை செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய மகளிர் உரிமை தொகை திட்டத்திலிருந்து உங்களை நிறுத்தி வச்சிருவாங்க.
புதிய குடும்ப அட்டை வாங்க போகிறவங்களுக்கும் ஏற்கனவே புதிய குடும்ப அட்டை வாங்கினவங்களுக்கும் உங்களுடைய குடும்ப அட்டை மூலமாக சிலிண்டர் பதிவு பண்ணியிருக்கீங்களான்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை புதிய குடும்ப அட்டை வாங்கி பதிவு பண்ணாத வச்சுருந்தீங்கன்னா ஒரு சிலிண்டரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. புதிய ரேஷன் கார்டு வாங்கி வச்சுட்டு சில பேர் வெளியூருக்கு வேலைக்காக போயிடுறீங்க. ரேஷன் பொருளை மட்டும் அப்பப்போ வந்து வாங்கிக்கிறீங்க. மேலும் சில குடும்பத்தில் இரண்டு அல்லது மூன்று ரேஷன் கார்டு வச்சுருப்பீங்க. ஒரே ரேஷன் கார்டில் சிலிண்டர் பதிவு பண்ணி வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. மற்ற ரேஷன் கார்டில் சிலிண்டர் இது வரைக்கும் புக் பண்ணாத இருந்திருக்கும். ஸோ இந்த தகவல்களை எல்லாமே உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறை மூலமாக நீங்கள் தனி குடும்பமாக வசிக்கிறீங்களான்றதை ஆய்வு செய்யப்பட்டு உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை ரேஷன் அட்டை இருக்கோ அது எல்லாத்தையுமே மெர்ஜ் பண்ணி ஒரே குடும்ப அட்டையாக உங்களுக்கு வழங்கிடுவாங்க. அதனால் உங்களுடைய ரேஷன் கார்டில் இது வரைக்கும் சிலிண்டர் புக் பண்ணாத இருந்தால் உடனே புதிய கனெக்ஷன் வாங்கி ஒரு சிலிண்டர் புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.